Tiruppur மாவட்டம் உடுமலை திருமூர்த்திமலை அமணலிங்கேஸ்வரர் கோவிலில் காட்டாற்று வெள்ளம் பெருக்கெடுத்துள்ளது. அமணலிங்கேஸ்வரர் கோவிலில் காட்டாற்று வெள்ளம் பெருக்கெடுத்திருக்கக்கூடிய நிகழ்வை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் பஞ்சலிங்க அருவிகள் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இது பற்றி கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். வணக்கம் செல்வராஜ், கோவிலில் காட்டாற்று வெள்ளம் குறித்த கூடுதல் தரவுகள் என்ன, விரிவாக பதிவிடலாம்.
வணக்கம் சூர்யா. Tiruppur மாவட்டம் உடுமலை அடுத்துள்ள திருமூர்த்தி மலையில் உள்ள பஞ்சலிங்க அருவிக்கு நீர்பிடிப்பு பகுதிகளான குருமலை, குளிப்பெட்டி, ஜல்லிமுத்தான் பாறை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இன்று காலை முதல் கனமழை பெய்து வருகின்றது. இதனால் அடிவாரம் பகுதியில் உள்ள அமணலிங்கேஸ்வரர் திருக்கோவிலை இன்று இரவு 7 மணி அளவில் காற்றாற்று வெள்ளம் சூழ்ந்தது. இதனால் கோவில் பகுதியில் வைக்கப்பட்டிருந்த உண்டியல்கள் பாலித்தீன் கவர்கள் போட்டு மூடப்பட்டுள்ளன. மேலும் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் கோவில் ஊழியர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். சூர்யா.
செல்வராஜ், வெள்ளம் ஏற்பட்ட போது கோவிலில் பக்தர்கள் யாரேனும் இருந்தார்களா? அவர்கள் பத்திரமாக மீட்கப்பட்டார்களா? இன்னும் எத்தனை நாளைக்கு கோவிலில் பக்தர்கள் வழிபாடு தடை செய்யப்பட வாய்ப்புகள் உண்டு?
இந்த பக்தர்கள் குறைந்த அளவு இருந்தார்கள். காலை முதலே வானம் மேகமூட்டத்திலிருந்து அவ்வப்போது மழை பெய்து வந்த காரணத்தால் பக்தர்கள் எண்ணிக்கை குறைவாக காணப்பட்டது. சூர்யா.
உடுமலை அமணலிங்கேஸ்வரர் கோவிலில் காட்டாற்று வெள்ளம் குறித்த கூடுதல் தரவுகளுக்கு நன்றி செல்வராஜ்.